இந்தியன் முதல் பாகத்தில் இவரோட வயசை வச்சு கணக்கு பண்ணால் இந்தியன் டூவில் இவருக்கு நூற்றி ஆறு வயசு ஆகுது. டைரக்டர் சங்கர்கிட்ட பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்குறாரு, இவர் இந்தியன் டூவில் பறந்து பறந்து சண்டை போடுறாரு, நூற்றி ஆறு வயசில் ஒருத்தர் இப்படிலாம் சண்டை போட முடியுமா அப்படிங்கிறாரு. அதுக்கு இவர் சீனாவில் இருக்கிற ஒரு தற்காப்பு கலை மாஸ்டருக்கு உண்மையிலேயே நூற்றி ஆறு வயசு ஆகுது, அவர் இப்போவும் ஆக்டிவாக பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார், உணவு முறை பயிற்சிகள் இதெல்லாம் சரியான முறையில் இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக சாத்தியம் அப்படிங்கிறாரு. இப்படி ஒரு பதிலை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், மறுக்க முடியாது. ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. கல்கி படத்தில் மகாபாரத கதையை மிக்ஸ் பண்ணி கிருஷ்ணரோட வாக்குப்படி அஸ்வத்தாமா ஆறாயிரம் வருஷமாக உயிர் வாழ்ந்துக்கிட்டு இப்போவும் பறந்து பறந்து சண்டை போடுறாரு. ஆறாயிரம் வருஷமாக ஒருத்தர் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் படத்தில் காட்டும்போது அது எல்லார் மனசுலேயும் ஒரு ஆர்வத்தை உண்டாக்கும். அதுலேயும் அந்த கேரக்டருக்கு நம்ம அமிதாப் பச்சனை போட்ட உடனே படம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போதா குறைக்கு படத்தோட எண்டில் நம்ம ஹீரோ மேலேயே வச்சாங்க பாரு ஒரு ட்விஸ்ட்டு. இதை பார்த்த உடனே நம்ம ஜனங்க எல்லாரும் இதோட அடுத்த பார்ட்டை உடனே ரிலீஸ் பண்ணுங்கப்பா, நாங்கள் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜனங்க எல்லாரும் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த படத்தில் மகாபாரத கதையை கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். இதனால் தானோ என்னவோ அதே மாதிரி இந்தியன் த்ரீ படத்தில் இவரோட கேரக்டருக்கு பின்னாடி ராமாயணத்தில் இருக்க ஒரு கேரக்டரை கொண்டு வந்து லிங்க் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுதான். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ராமாயணத்துலேருந்து ஒரு கேரக்டர்னா ஆஞ்சநேயரா, ராமரா, இல்லை பத்து தலை ராவணனா? உங்களை மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.